ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர், அதாவது அனைத்து தர்ம பிதாக்களுக்கும் ஆதி பிதாவாக இருப்பவர் பிரஜாபிதா பிரம்மா. அவருடைய தொழில் பற்றி குழந்தைகளாகிய நீங்கள் தான் அறிந்துள்ளீர்கள். இந்த பிறவியில் செய்த எந்த ஒரு கர்மத்தையும் தந்தையிடமிருந்து மறைக்காதீர்கள். ஸ்ரீமத் படி கர்மம் செய்தீர்கள் என்றால் ஒவ்வொரு செயலும் சிறந்ததாக இருக்கும். எல்லாமே கர்மங்களை பொறுத்துள்ளது. யாராவது பாவச் செயல் செய்து மறைத்து விடுகிறார்கள் என்றால் அதற்கு நூறு மடங்கு தண்டனை ஏற்படும். பாவங்கள் அதிகரித்து கொண்டே போகும். தந்தையிடமிருந்து யோகம் அறுபட்டுவிடும். மறைப்பவர்களுக்கு சர்வநாசம் ஏற்பட்டு விடுகிறது. உண்மையான தந்தையிடம் உண்மையாக இருங்கள். உங்களுக்கு உள்ளுக்குள் மிகவும் மகிழ்ச்சியால் புல்லரித்து போக வேண்டும். கண்களால் பார்க்கும் அனைத்தும் அழியப் போகிறது. ஆத்மாவோ அழியாதது. ஆத்மாவாகிய நாம் முழுமையாக எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்துள்ளோம். இப்பொழுது தந்தை அழைத்துச் செல்ல வந்துள்ளார். பழைய உலகம் முடிவடையும் பொழுது தந்தை வந்து புதிய உலகத்தை அமைக்க வருகிறார். சக்கரம் பற்றிய ஞானம் உங்கள் புத்தியில் உள்ளது. ராமராஜ்யம் எந்த விதமாக இருக்கும் என்பதை இப்பொழுது எல்லையில்லாத தந்தை புரிய வைக்கிறார். நாம் பாபாவை நினைவு செய்து செய்து தூய்மையாக ஆகிவிடுவோம் என்ற நிச்சயம் உங்களுக்கு உள்ளது. ஞானம் கூட இப்பொழுது புருஷோத்தம சங்கமயுகத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் ராஜயோகம் கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். எந்த ஒரு மனிதனும் கற்பிக்க முடியாது. தந்தை அந்தர்யாமி, உள்ளே இருப்பதை அறிந்து கொள்பவர் என்று நினைக்காதீர்கள். நாம் புதிய உலகிற்கு செல்ல போகிறோம். எந்த அளவு தந்தையை நினைவு செய்வீர்களோ அந்த அளவு அழகான மலராக ஆகிவிடுகிறீர்கள். நீங்கள் இருளிலிருந்து வெளிச்சத்தில் வந்துவிட்டுள்ளீர்கள். ஆத்மாவிற்குத்தான் இந்த ஞான கண்ணை கொடுக்கிறார். உங்களை ஆத்மா என்று உணருங்கள். எல்லையில்லாத தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் மாயையின் பாவச் செயல்கள் எல்லாமே சாம்பலாகிவிடும். தாரணை செய்து பிறகு அவசியம் தூய்மையாகவும் ஆக வேண்டும். முக்கியமானதே தூய்மையின் விஷயமாகும். நடிகர்கள் ஒருவர் போல மற்றவரின் தோற்றம் இருக்காது. பிறகு கல்பத்திற்கு பிறகு அதே தோற்றங்கள் மூலமாக அவர்கள் பாகத்தை திரும்பவும் நடிப்பார்கள். ஆத்மாக்களோ எல்லோரும் நிலையா நிலையானவர்கள். எல்லா நடிகர்களும் முற்றிலும் மிகச்சரியான பாகத்தை ஏற்று நடித்து கொண்டே இருக்கிறார்கள். எதுவுமே வித்தியாசம் ஏற்பட முடியாது. எல்லா ஆத்மாக்களுமே அழிவில்லாதவர்கள்தான். அவர்களுக்குள் பாகம் கூட அழிவற்றதாக பொருந்தியுள்ளது. ஒவ்வொரு கல்பமும் ராஜ்யமோ ஸ்தாபனையாகியே விடுகிறது. சத்தியுகத்தில் வருவதே கொஞ்சம் பேர், அதுவும் வரிசைக்கிரமாக.
இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு ஆழமான குஷி இருக்க வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். ஓம் சாந்தி.